கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இயேசு தந்த புது வாழ்வு ஊழியத்தின் சார்பாக கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்கள் மத்தியிலே கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1வது அதிகாரம் 4வது வசனம், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகிய அவர். கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவரே, இந்த செய்திக்கு, டிவி செய்திக்கு என்ன தலைப்பு எடுத்து பேசலாம் என்று எதிர்பார்த்த போது கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகிய அவர். 5வது வசனம், நான் உன்னை தாயின் வயிற்றிலே உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீர் கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, தாயின் கருவிலே நம்மை முன்குறித்த தேவன் இந்த நாளிலும் ஆண்டவரை சேவிக்கிற பிள்ளைகள் நாம், கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகள் நாம் எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டோம், நம்மை ஜெனிப்பித்தது யார், இவையெல்லாம் குறித்து தாயின் கருவிலே என்கிற தலைப்பிலே நான் கர்த்தர் என்னோடு பேசினதை அருமையானவர்களே உங்களுக்கு அறிவிக்க ஆவல் உள்ளவனாயிருக்கிறேன். இந்த உலகத்திலே வாழுகிற எத்தனை கோடி ஜனங்கள், ஆண்கள் பெண்கள், சிறியவர் பெரியவர், எல்லா ஜாதி மொழி பாசைக்காரர்களும் கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தராலே உண்டாக்கப்பட்டவர்கள். ஆதியிலே ஆண்டவர் பூமியை ஒழுங்கினமாயிருந்தது சிருஷ்டித்தார். 6வது நாளிலே மனிதனை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை உருவாக்கினார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஒவ்வொரு மனுஷரும் மனுஷியும் அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம் நம்முடைய தாயின் உலக பிரகாரமான தாய் தகப்பனுக்கு பிள்ளையாய் பிறக்கும் முன்னே தேவனாலே முன்குறிக்கப்பட்டவர்கள், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் ஆண்டவருக்கு அறியாமல் இந்த உலகத்திலே பிறப்பது கிடையாது.
நம்முடைய அப்படி ஒரு அசாதாரணமான வல்லமை உள்ள தேவன். உலகம் மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தான் இப்படி என்ன இல்லாமல் கட்டுக்கதை சொல்லுகிறார்கள். உண்மையிலே கர்த்தருடைய நாமத்தினாலே அவர் மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதி நம்முடைய தாயின் கருவிலே இன்னாருக்கு இன்னார் பிறக்கணும் சொல்லி தீர்மானம் பண்ணி அவருடைய தீர்மானத்தின் பிறப்பு படி பிறப்பிக்கப்பட்டவர்கள் தான் நாம் இன்னைக்கு எல்லோரும். அல்லேலூயா. அதன்படி எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை உன் தாயின் வயிற்றிலே உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். அல்லேலூயா. எரேமியாவை அந்த தேசத்திலே தீர்க்கதரிசியாய் வைக்கும்படி ஆண்டவர் எரேமியாவை அழைக்கிறார். அப்போது அவர் சிறு பையனாய் இருக்கிறார். ஆண்டவரே, நான் சிறு பையனாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை நம்ம அடுத்த வசனத்திலே காண முடியும். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய திட்டம் எதுவுமே ஆண்டவர் நேர்த்தியாக செய்கிற தேவன். இன்னைக்கு உலகத்திலே மனுஷன் மனுஷனை படைத்து ஜனங்களெல்லாம் பலுகி பெருக செய்திருக்கிறாரோ, எல்லாவற்றுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 43வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த சனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த பூமியிலே அவருடைய சாயலில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே எல்லோரையும் குறித்து கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். எரேமியாவை அந்த இடத்திலே தீர்க்கதரிசியாக உருவாக்கும்படி தாயின் கருவிலே முன் குறித்தவர். இனி ஒவ்வொரு மனுஷரையும் நம்ம சில மனுஷர்களை எப்படி எப்படியெல்லாம் உருவாக்கி எப்படி செயல்படுத்தினார் என்பதை நம்ம வேதத்தின் அடிப்படையிலே பார்க்க ஆசைப்படுகிறோம். ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனம், அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான், தன் பலத்தினால் தேவனோடு போராடினான். யாக்கோபை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஓசியா தீர்க்கதரிசி மூலமாக. எனக்கு அன்பானவர்களே, யாக்கோபு ஏசா மூத்தவன், யாக்கோபு அவனுக்கு பின்னால். ரெபேக்காளுக்கு ஒரே கற்பத்திலே ரெண்டு பேரும் உருவாகியிருந்தார்கள். அப்போது அவன் குதிகாலை பிடித்து தொடர்ந்து பிறந்தான் என்று சொல்லி யாக்கோபை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தாயின் கற்பத்திலே சகோதரனுடைய குதிகாலையை பிடித்தான், தன் பலத்தினால் தேவனோடு போராடினான். 12:4, அவன் தூதனானவரோடு போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் தம்மோடு பேசினார். அல்லேலூயா. யாக்கோபு தாயின் கருவிலே ஏசாவுக்கு தம்பியாக ரெபெக்காளுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தாலும் அவன் எதிலுமே எல்லாமே செய்து முடிப்பதற்கு முந்திக் கொள்ளுகிறவனாய் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறார். அவன் தமையனுடைய குதிகாலை பிடித்து பிறந்தான். இரண்டாவது தூதனோடு போராடி மேற்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த தூதனோடு மேற்கொண்ட அனுபவம் ஆதியாகமம் புஸ்தகம் 32வது அதிகாரம் 24வது வசனம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியமளவும் அவனோடு போராடி. நிருபம் யாக்கோபு அந்த அவன் மகன் அவன் அண்ணனுடைய அல்லேலூயா சோதரம் அவனுடைய மூத்தவனுடைய புத்திர சுவீகாரத்தை பெற்றவன் ஒரு கூழாம் பயத்துக்காக. ரெண்டாவது அவனுடைய ஆசீர்வாதத்தை ஈசாக்கிடத்திலே தந்திரமாக அப்படி தோலுடை அணிந்து வேஷம் போட்டு நடித்து அவனுடைய ஆசீர்வாதத்தை அபகரித்து கொண்டு போனவன். இதனாலே அவன் மீது ஏசாவுக்கு பயங்கர கோபம். தன்னுடைய உரிமையெல்லாம் பறித்தவன். இப்போது அவன் தாயாருடைய யோசனைப்படி தன்னுடைய மாமா வீட்டுக்கு போகிறான். வருஷங்கள் பல கழிகிறது. லேயாளையும் ராகேலையும் திருமணம் பண்ணி அநேக பிள்ளைகளோடு செல்வத்தோடு திருப்பி வருகிறான். இப்போ சொந்த ஊருக்கு வரும்போது அவனுக்கு பயம் பிடிக்கிறது. ஏசா பழமையை இன்னும் மறக்காமல் இருப்பானோ, ஒருவேளை நம்மளை கொன்று போட்டுருவானோன்னு சொல்லி பயந்து அவன் தேவனிடத்திலே வரக்கூடிய வழியிலே ஆண்டவரோடு அதிகாலையிலே செபிக்கிறான். ஆண்டவர் அவனுடைய செபத்தை கேட்டார். கேட்டு அந்த பக்கம் வந்தார். அவர் அவனோடு விடியது வரைக்கும் அந்த தேவதூதனை யாக்கோபு விடவில்லை. நீர் என்னை ஆசீர்வதித்தால் வழியே உம்மை விட மாட்டேன்னு சொல்லி அவனுக்கு புரிந்து விட்டது. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் கர்த்தர் நிச்சயமாக பதில் தருவார். போகும்போதே அவனுக்கு வழியிலே தரிசனமாகி நான் உன்னை இந்த இடத்துல ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லி அவன் பொழுது விடியளம்ப அவனோடு போராடி அவர் அந்த 32வது அதிகாரம் 26வது வசனம், அவர் நான் போகட்டும் பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன் நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார். அல்லேலூயா. ஆசீர்வதித்து அதிகாலை ஆகிவிட்டது. ஆண்டவர் நம்முடைய செபத்துக்கு பதில் அளிக்கிறவர். அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். யாராயிருந்தாலும் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு சிந்தையோடு, முழு ஆத்துமாவோடு தேவ சமூகத்திலே காத்திருந்து செபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தரிசனம் ஆவார். இதிலே எவ்வளவு உறுதியாக இருக்கு பாருங்க.
அவன் ஜெபிக்கிறான், தன்னுடைய ஏசா தன்னை அண்ணன் நம்மளை கொன்னு போட்டுருவான்னு சொல்லி ஆண்டவர் அவனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்து ஆகணும். பதில் கொடுக்க வருகிறார். இப்போது புரிந்து கொண்டான், தேவனே நம்ம பட்சத்தில் வந்து விட்டார் என்று சொல்லி அவரை கட்டியா பிடிக்கிறான். அவர் சொல்லுகிறார், என்னை போக விடு, நேரம் விடிய போகுதுன்னு சொல்லி, நீர் என்னை ஆசீர்வதித்தால் வெளியே உம்மை போக விட மாட்டேன்னு சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, போகவென்றான். 27வது வசனம், அவர் உன் பெயர் என்னவென்று கேட்டார். யாக்கோபு என்றான். 28வது வசனம், அப்பொழுது அவர் உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய ஜெயம் பார்த்தீங்களா? தாயின் கருவிலே முன்குறித்து அவருக்கு யாக்கோபை தெரிந்து கொண்ட தெய்வம் அவன் கூப்பிட்ட உடனே அவனுக்கு ஆபத்து நெருக்கம் வருகிறது. தன்னுடைய சகோதரனை சந்திக்க நேரிடும், பழைய பகையை வைத்து கொன்று போடுவான் பயந்து செபிக்கும் போது கர்த்தர் தரிசனமாகிறார். தரிசனமாகிற கர்த்தரே, ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உம்மை விடமாட்டேன் என்கிறான். கர்த்தரும் அவனை அந்த இடத்திலே 28வது வசனத்திலே ஆசீர்வதிக்கிறார். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அல்லேலூயா. இதுதாங்க தேவ ரகசியம். இதுதான் தேவனுடைய அன்பு. உண்மையிலே முழு இருதயத்தோடு கூப்பிட்டால் கர்த்தர் நமக்கு பிரத்யட்சமாவார். இன்னும் பாருங்க, அந்த 29வது வசனம், அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசிர்வதித்து தான் கடந்து போனார். அல்லேலூயா. இன்னொரு காரியம், சங்கீதம் 139வது சங்கீதம் 13வது வசனம், நீர் உள்ளிந்திரியங்களை கை கொண்டு இருக்கிறீர், என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். எனக்கு அன்பானவர்களே, அடிமை ஒரு முட்டாளாயிருந்தாலும் எனக்கும் இதை குறித்து ஒரு பெரிய சாட்சி இதில் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீர் உள்ளிந்திரியங்களை கை கொண்டு இருக்கிற என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். ஆண்டவரும் என்னை ஒரு விசேஷமாகத்தான் பிறக்க செய்தார். வேதத்தை வாசித்து பாருங்கள். அதே சங்கீதம் 139வது சங்கீதம் 14வது வசனம், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றா தெரியும். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால். நாராயண வடிவுன்னு சொல்லுகிற நானும் என் தாயின் கருவிலே அதிசயத்தக்கப்படத்தக்கதான் நான் பிறந்தேன். காரணம் என்ன தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா ரெண்டாவது தாரம். எனக்கு அன்பானவர்களே, எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் 4 ஆண்கள் 5 பெண்கள். நான் 4வது பிறந்தவன். எங்கள் அப்பாவுக்கு அங்கே மூத்த தாரம், அவங்களுக்கு 5 ஆண்கள் 4 பெண்கள். இப்படி எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெருசு. ஆனால் நான் பிறப்பதற்கு முன்னே என்னுடைய மூத்த எனக்கு அடுத்தது எனக்கு முந்தி பிறந்தது மூத்த சகோதரி. அந்த சகோதரி பிறந்த 3 நாளைக்குள்ளே அம்மாவுக்கு இரத்தப்போக்கு என்கிற வியாதி. நான் பிறப்பதற்கு முன்னே என் தாயார் அந்த இரத்தப்போக்கு வியாதியிலே அப்படி இரத்தப்போக்கு அதிகமாகி அப்படியே மரித்து போனார்கள். எங்கள் அம்மா சொன்னது எனக்கு தெளிவாக. மரித்து போனார்கள். அந்த நாட்களிலே வைத்தியர்கள்லாம் அதிகம் குறைவாக இருக்கிறதுனால மரித்து போனார்கள். சரி, நான் பிறக்கலப்போ அடக்கம் பண்ணுவதற்கு எல்லாம் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்கள். அம்மா மரித்து அம்மா கண்ட தரிசனம் பாருங்க. அம்மா கண்ட தரிசனம். எனக்கு அன்பானவர்களே, அம்மா மரித்தார்களாம். ஒரு 4 தேவ தூதர்கள் வந்து அம்மாவுடைய முடி, அந்த கொண்ட முடின்னு சொல்லுவாங்க, அதில் பின்னால் ஒரு வளையத்தை போட்டு சர்ருன்னு பரலோகத்துக்கு கொண்டு போனாங்களாம். அம்மா மரித்த பிறகு நடந்த சம்பவம். பரலோகத்துக்கு கொண்டு போய் இருக்கிறார்கள். அங்கே வழிநடுக 2 பக்கமும் முந்தி மரித்தவர்கள், பழைய மரித்தவர்கள் அப்படியே ட்ரெஸ் இல்லாமல், அது ஒரு மங்களா, அந்த கழுத்துக்கெல்லாம் மங்களா தெரிந்திருக்கிறது. எல்லாரும் அப்படியே வரிசை அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்களாம். தூரத்தில் ஒருவர் சிங்காசனம் போட்டு உட்கார்ந்துருக்கிறார். அவரிடத்துல அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது அவர் ஒரு புக்கை பார்த்து விட்டு, இந்த ஆத்துமா இன்னும் பூலோகத்தில் அநேக வருஷங்கள் வாழ வேண்டியது இருக்கிறது. இந்த ஆத்மா சரீரத்தினாலே நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. நீங்கள் திருப்பி கொண்டு அதை விட்டுருங்க, அதே இடத்துல விட்டுருங்க, இன்னும் அவர்களுக்கு ஆயுசு நாட்கள் கூட இருக்கிறது என்று அந்த சிங்காசனத்தில் இருந்தவர் சொன்னாராம். உடனே திருப்பி அழைத்து போனவர்கள் மறுபடியுமாக அம்மாவை திருப்பி அழைத்து வந்து அதே இடத்துல வந்த உடனே அந்த பழையபடி அந்த கொண்ட ஊசி போல அந்த ஒரு இரும்பு ஊசி ஒரு வளையம் அப்படி கொண்ட முடியில போட்டு சர்ருன்னு கீழே பூமியில இறக்கி, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு தென்னை மரம் அளவுக்கு ஒசரங்கிட்ட வந்தோடனே அப்படியே அந்த ஊசியை எடுத்துட்டு போனி தள்ளி விட்டாங்களாம். அம்மா ஐயோ நம்ம கீழே விழுந்துருவோம்னு ஆணி சொல்லி அவங்க அப்பந்தான் முழிச்சாங்களாம். அப்பந்தான் துணியில கெட்டி பெட்டியில வச்சு பூட்ட போகிற நேரத்தில் அம்மா முழிச்சிட்டாங்களாம். இது அம்மா சொன்னது. எனக்கு அன்பானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடி இந்த நாராயண வடிவு.
அதுக்கு பிறகு எங்கள் அம்மாவுக்கு ஜீவன் வந்து பலன் அடைந்து சில வருஷங்களுக்கு பிறகு நான் பிறந்திருக்கிறேன். அப்படி என்றால் என்னுடைய பிறப்பு, ஒரு மனுஷனுடைய பிறப்பு வேதம் எப்படி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஒரு அற்பமானவன், தேவனை தூஷித்தவன், தேவ நாமத்தை கிழித்தவன், ஊழியக்காரர்களை அடித்தவன், துன்மார்க்கமாய் வாழ்ந்தவன். ஆனாலும் அற்பமான என்னை கொண்டும் கர்த்தர் இந்த உலகத்திலே, இந்த தேசத்திலே, இந்த இடத்திலே ஒரு பெரிய காரியங்கள் செய்ய அவருடைய தீர்மானம். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னாலே, நான் பிறப்பதற்கு முன்னாலே, கருவிலே, தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் என்னை கண்மணி போல் காத்து வந்தீரே. கருவிலே, தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் என்னை கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என் மேல் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் முழு நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நான் பிறந்ததே தப்பு என்று சொல்லலாம். அவ்வளவு பாவம் செய்தவன். என்னையும் அந்த குறிப்பிட்ட வருஷம் 49 வயசுக்கு பிறகு அவருக்கென்று என்னுடைய சாட்சியெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. துன்மார்க்கமாக வாழ்ந்து இழக்கக்கூடாத என்னுடைய மகனை இழந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணி குடும்பமாக அதிலிருந்து தேவனால் மீட்டெடுத்து கர்த்தருடைய இந்த பரிசுத்தமான ஊழியத்தை இந்த பாவி செய்யும்படி தேவ திட்டம். கருவிலே, தாயின் கருவிலே எரேமியாவை பெயர் சொல்லி அழைத்த தேவன், யாக்கோபை முன்குறித்த தேவன், அடிமையும் என் தாயின் வயிற்றிலே அதிசயமாய் அதிசயத்தக்கதாய் பிறக்க செய்து. அல்லேலூயா. என்னை இப்போது நான் ஒரு ஊழியக்காரனாய், தேவனுடைய தாசனாய், அவருக்கு பயன்படுகிற ஒரு கருவியாக இந்த முட்டாளையும் பாவியான என்னையும் ஆண்டவர் பயன்படுத்துகிறார். பாருங்க, அதே சங்கீதம் 119வது சங்கீதம் 15வது வசனம், நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. நான் உருவாகும் போதே என்னுடைய எலும்புகளெல்லாம் தேவனுக்கு வெளியரங்கமாய் இருக்கிறது, மறைவாய் இருக்கவில்லை. பிரியமானவர்களே, 16வது வசனம், என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாயிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவாக்கப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. தாயின் கருவிலே நம்ம பிறந்து கருவான நாள் முதல் இன்றைக்கு வரும் அது உருவாகி அது எலும்பு சதைகள் தோல்கள் எல்லாம் மூடி அது முழு உருவமாகி ஜீவன் பெற்று அழுது பிறக்கிற வரைக்கும், பிறந்து இந்நாள் வரைக்கும் நம்மை கண்மணி போல காத்து நடத்துகிற அதிசயமான ஆண்டவரைத்தான் நாம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களை புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நல்லவர். சங்கீதத்தின் புஸ்தகம் 71வது சங்கீதம் 6வது வசனம், நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். இப்போது எனக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது. நம்முடைய பிறப்பே ஒரு அதிசயம். பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். பாவிலும் பிரதான பாவியான என்னையே கர்த்தர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்து, அன்பானவர்களே, தேவனுடைய அன்பு விலையேற பெற்றது, விலையேற பெற்றது. எந்த மனுஷனையும் உயிர்ப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளி பாருங்க. ஆமா, அப்படி துன்மார்க்கமாய் கிட்டத்தட்ட 49 வருஷமாய், விவரம் தெரிஞ்சு 49 வருஷமாய் துன்மார்க்கமாய் தேவனுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களை அடிக்கவும் வேதத்தை கிழிக்கவும் தேவ நாமத்தை தூசிக்கவும் ஆண்டவருக்கு பகைஞனாய் வாழ்ந்த என்னையும் அவர் எவ்வளவாய் அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார். என் தாயின் கருவிலே என்னை எடுத்தவர் நீரே. சங்கீதம் 22:10 சொல்லுகிறது, கர்ப்பத்தில் இருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருந்திருக்கிறீர். அல்லேலூயா. என் தாயின் கருவிலே நான் உருவான நாள் முதல் அவைகளுக்கு எலும்பு உண்டாகி, சதை உண்டாகி, நரம்பு உண்டாகி, சகல உறுப்புகள், கண், காது, பல்லு, மூக்கு, முடி எல்லாம் உண்டாகிற வரைக்கும் அவர் எனக்கு தேவனாகவே இருந்திருக்கிறார். ஒவ்வொரு மனுஷருடைய பிறப்பையும் அவர் எப்படி பிறப்பிக்க வைத்து அதிசயத்தக்கமான காரியங்களை செய்து உலகத்திலே மனுஷன் மனுஷியை ஜெனிப்பித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது அது அதிசயம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 1வது அதிகாரம் 13வது வசனம், நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது என்னுடைய நடக்கையை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனம் எனக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. சவுலை குறித்து எழுதப்பட்டிருக்கிற வசனம் அது எனக்கும் பொருந்தும். ஆண்டவர் அடிமைக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 11வது வசனத்தில், ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த உலகத்தை ஜெயித்தவர்கள். அல்லேலூயா. இந்த முட்டாளுக்கு, இந்த பாவிக்கு, இந்த துரோகிக்கு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே நானும் என் மனைவியும் குடும்பத்தாரும் சாட்சியாய் இருக்கும்படித்தான் தேவன் என் மனைவி தாயின் வயிற்றிலே எங்களை பிறக்கும் போதே எங்களை சாட்சியாக உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்போது முடிவு வரும் என்பது அவருடைய அனாதி தீர்மானம். பாருங்க, அதுக்கு எந்த மனுஷனையும் அவர் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நம்மை குறித்து முன்னமே தீர்மானம் போடுகிற தேவன். வேதம் சொல்லுகிறது, நான் பிறந்த நாள் கேள்விப்பட்ட நாள் முதல் தேவனுடைய சபையை நான் துன்பப்படுத்தினேன். இந்திய தேசம் இந்துக்களுக்கு தான் சொந்தம் என்று நாங்கள் பிறக்கும்போது இருந்த மார்க்கத்திலே அதையே பெரிய தெய்வமாக நினைத்து கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு எதிராக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தின என்னை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் 1:14, என் ஜனத்தாரில் நான் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய் என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாயிருந்தேன். அல்லேலூயா. எனக்கு இந்து மார்க்கத்தில் உள்ள வேத புஸ்தகம் எல்லாம் நல்ல ஆர்வமாய் படிப்பேன். அந்த குருசோத்திர போர், ராமாயணம், இப்படியெல்லாம் அந்த பகவத்கீதை, கம்பராமாயணம், இப்படியாப்பட்ட நூல்கள் புஸ்தகத்தெல்லாம் சிறு வயது முதற்கொண்டே அந்த ஆர்வமாய் படித்து அந்த மார்க்கத்திலே தீவிர ஒரு பக்தி வைராக்கியம். இங்கே இந்திய தேசத்திலே 30 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு பெருமை பெற்றவனாய், அதில் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் நானாட்டு ஒரு தீர்மானம் பண்ணி அதில் ஒரு பக்தி வைராக்கியமாக வாழ்ந்தேன். அந்த 15வது வசனம் சொல்கிறது, அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்து எடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். அல்லேலூயா. நான் அப்படி அந்த குறிப்பிட்ட வருஷம் அந்த மார்க்கத்தில், விக்கிர மார்க்கத்தில் பக்தி வைராக்கியமாய் இருந்தாலும் அந்த நாளானது ஒன்று வரும்போது கர்த்தர் என்னை அந்த மார்க்கத்திலிருந்து பிரித்து எடுத்து அவருடைய கிருபையினால் என்னை அழைத்த தேவன். 16வது வசனம் சொல்லுகிறது, தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாக அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்த போது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவருடைய அந்த என்னை பிரித்து எடுத்த குறிப்பிட்ட நாள் வருகிறது. கர்த்தர் என்னை தெரிந்து கொள்ள விரும்பினார். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் எனக்கு அப்போ திருமணமாகி 3 பிள்ளைகள் இருந்தார்கள். என்னுடைய மூத்த சகோதரி மூலமாக அநேக அற்புதங்களை கிரியைகளை கர்த்தர் செய்து வந்தார். அன்பானவர்களே, நான் எல்லாம் சாட்சியிலே பதிவு போட்டிருக்கிறேன். அன்பானவர்களே, அந்த மாடு இது அடிபடுகிற மாடு அடித்தாதான் சில மாடு உணர்வடையும். அப்படி அடிபட அடி என் மகன் மரிக்கிற வரைக்கும் நான் பாவம் செய்தேன். அவர் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் என் சகோதரி மூலமாக அநேக அற்புதங்கள் மிராக்கல்கள் செய்து ஆனால் ரட்சிக்கும்படி அவர் வகை தேடினாலும் இது அடிப்படக்கூடிய மாடு அடிப்பட்டதானே திருந்தோம். அப்படி இருந்து கடைசி வரைக்கும் மனம் திரும்பாமல் குணப்படாமல் இருந்ததுனால அருமையான என் மகனை இழந்து அதுக்கு பிறகு நான் தற்கொலைக்கெல்லாம் போய் அதுக்கு பிறகு ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்து ரட்சித்தார். அதை சொல்லப்போனால் இப்போ ரொம்ப நேரம் ஆயிரும் எனக்கு அன்பானவர்களே. அப்படியாக கர்த்தர் அழைத்த போது, தேவனை தேவன் என்று அறிந்த போது, அன்பானவர்களே, தேவனை தேவன் என்று என்னைக்கு அறிந்தேனோ அன்னைக்கு ஒரு தலைவலி வரும்போது என்னுடைய சகோதரி எனக்காக ஜெபித்து கொண்டிருந்தார்கள். எசப்பான்னு சொல்லு தம்பினி, நான் இல்லை சொல்ல மாட்டேன், இது இந்த தெய்வம் தான் தெய்வம் சொல்லி தலைவலியில கஷ்டப்படும் போது ஆண்டவர் தலைவலியை கொடுத்து அதுக்கு பிறகு எசப்பான்னு என்ன சொல்ல வச்சு, இயேசு என்று சொல்ல வச்சு அந்த நாமத்தை சொன்ன பிறகுதான் கர்த்தர் எனக்கு ஒரு பயங்கரமான விடுதலை கொடுத்தார். அன்னையில இருந்து தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையை இயேசு என்று சொன்ன ஒரு வார்த்தையிலே ஒரு பரிபூரண விடுதலை தந்த தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். தேவன் என்னை விரும்புகிறதை உணர்ந்து நான் யோசிக்கலை. அதுக்கு பிறகு உள்ள நாட்கள் எல்லாம் இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு சிந்தையோடு. அன்பானவர்களே, அடிபட்டு மகனை இழந்த பிறகுதான், அது முதல் மகனை இருக்கும்போதே நான் வந்திருக்கலாம். நிறைய பேர் அப்படித்தான் அறியாமல் இருக்கிறோம். சரி, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. இந்நாள் வரைக்கும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இனி பாருங்க, பிரசங்கி புஸ்தகம் 5வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, தன் தாயின் கர்ப்பத்தில் இருந்து நிர்வாணியாய் வந்தான், வந்தது போலவே நிர்வாணியாய் திரும்ப போவான். அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலன் ஒன்றையும் தன் கையிலே எடுத்து கொண்டு போவதில்லை. அல்லேலூயா. உலகத்திலே வாழ்கிற எந்த மனுஷன் மனுஷியும் எப்படி தாயின் வயிற்றிலே பிறந்தானோ அப்படியே நிர்வாணமாகத்தான் போவார்கள். இந்த உலகத்திலே வாழ்கிறோம் ஐஸ்வர்யத்துக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக, அப்படி இப்படியெல்லாம் சொல்லி சுகபோகத்துக்காக மனுஷன் பிரயாசப்பட்டு அநேக காரியங்களை வலிய வருத்தி பாவம் செய்கிறான், தந்திரமாக என்ன இல்லாமல் செய்து பிழைக்கிறான் இல்லையா? ஆனால் வேதம் சொல்லுகிறது பாருங்க, தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணியாய் வந்தான் ஒரு மனுஷன். சிறு பிள்ளைகள் பிறக்கிறதை பார்க்கிறோம், ஆடை இல்லாமல் நிர்வாணியாய் பிறந்தது, போகும்போதும் நிர்வாணியாகத்தான் போகும் என்று பிரசங்கி ஞானி சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறார்.